அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முருகன் மந்திரத்தை ஐம்பத்தி ஓரு முறை சொல்லுங்கள், பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள், இது எல்லாருக்குமே தெரியும். இது அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள். திருமண தடைகள் ஏற்படுகிறது, இல்ல ஜாதக ரீதியாக வந்து ரொம்ப தோஷங்கள் இருக்கிறது, திருமணத்துல நிறைய பிரச்சனைகளும் இருக்கிறது அப்படிங்கிறவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல நீங்க துர்க்கை அம்மனுக்கு எலும்புச்சம்பள தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பா முருகப்பெருமானை நினைத்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. என்ன நடக்கும் இந்த மந்திரத்தை சொல்வதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேரு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க குடும்பத்துல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல், இப்போ நம்ம ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம அப்படியே கிடப்பாங்க. அவங்க குடும்பத்துல எந்த ஒரு சுபகாரியமும் நடந்திருக்காது. சும்மா ஏதோ நம்மளும் வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிடுறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலருக்கெல்லாம் நம்மளுக்கு யோசனை வரும், என்னடா நம்ம ரொம்ப நாளா நம்மளும் தான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளும் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் நம்ம லைஃப்ல நடக்க மாட்டேங்குது, நம்ம ஒண்ணு வாழ்க்கையில முன்னேறலாம்னு சொன்னா ஒரு அடி எடுத்து வச்சா பத்தடி நம்மளுக்கு சறுக்கி விழுந்துருது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கண்டிப்பாக ஐம்பத்தி ஓரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று நீங்க சொல்லுங்க. ஏன்னா முருகனுக்கு உகந்தது செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரம், இல்லைன்னா சஷ்டி. அதுலயும் இந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியும் இருக்குது. ரொம்ப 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 விசேஷம். கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல நீங்க இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஓரு முறை சொன்னீங்க அப்படின்னாலே போதும், உங்க வாழ்க்கையில தரித்திர நிலைகள் நீங்கி வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கர்ம வினைகள் நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், செல்வச் செழிப்பு ஏற்படும். முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சகல நன்மைகளும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவருமே முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை உங்க வீட்லயும் செல்வம் பெருக வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தொழில்ல தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே இந்த மந்திரத்தை நீங்க இன்று சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இதுல சுக்கிரஹோரை நேரத்துல தான் நம்ம சொல்லணுமா, செவ்வாய் ஓரை நேரத்துல தான் சொல்லணுமா அப்படின்னு ஓரை நேரத்துல சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்துல வேணும்னா நீங்க கடனை திருப்பி கொடுக்கலாம். இது நாம செல்வம் பெருகுவதற்காக சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்க எப்ப வேணும்னாலும் சொல்லலாம். காலையில சொல்லலாம், மதியம், மாலை, இரவு அப்படின்னு உங்களுக்கு எந்த டைம்ல வாய்ப்பு இருக்குதோ வழிபாடு செய்வதற்கு அப்ப வந்து உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு, இன்றைய தினம் சஷ்டி அப்படிங்கிறதுனால நான் வந்து சட்கோண தீபம் ஏத்துங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதிலேயும் செவ்வாய்க்கிழமை அன்று சூட்சமான ஒரு வழிபாட்டு முறையும் நான் ஏற்கனவே ஒரு பதிவா தனியா கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் பார்த்து இந்த செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. நிச்சயம் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபங்கள்லாம் ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியும் பாருங்க, இந்த மந்திரத்தை தான் ஐம்பத்தி ஓரு முறை நீங்க முருகப்பெருமானை மனமுருகி சொல்ல வேண்டும். இது வந்து ஒரு பத்து நிமிடம் நம்மளுக்கு வந்து எடுத்துக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஐம்பத்தி ஓரு முறை சொல்லுங்க. ஆண் பெண் இருவருமே தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். சரி, இந்த மந்திரத்தை வந்து எப்படி சொல்ல வேண்டும், இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும் பாருங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் தனநாயிகாயை ஸ்வர்ணகர்ஷ்ண தேவியாய சர்வ தாரித்ரிய நிவாரணாய ஓம் கிரீம் ஸ்வாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஐம்பத்தி ஓரு முறை நீங்க சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம எப்படி ஒரு அப்பா கிட்ட உரிமையோட கேட்போம், எப்படி நம்ம ஒரு ஃப்ரெண்டு கிட்ட உரிமையோட போய் எனக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குதுடா மச்சி, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் முருகப்பெருமானை உங்களுடைய உள்ளன்போடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு ஏன் இவ்வளவு தண்டனையை கொடுக்குற, நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சு என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளையும் வறுமை நிலைகளையும் நீக்கி எனக்கு செல்வ செழிப்பை நீ தான் கொடுக்க வேண்டும் முருகா அப்படின்னு மனமுருகி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையிலையும் பல மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வளர்பிறை செவ்வாய்க்கிழமையும் வளர்பிறை சஷ்டியும் இணைந்து வருகிறது.
இரண்டுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விட்டுறாதீங்க. நாம நம்பிக்கையோட வழிபாடு செய்யணுங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை, இந்த மந்திரத்தை சொல்லிட்டா நம்ம வாழ்க்கையில தரித்திர நிலை நீங்கிரும்னு நீங்க எப்படி சொன்னீங்க? வேலைக்கு போனாதானே நீங்கும். இத்தனை வருஷமா நீங்க அதானே செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. வேலைக்கு தான் போய் எந்த ஒரு முயற்சியும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க மாட்டோம் இல்லைங்களா? நம்ம குடும்பம் முன்னேறணும் அப்படின்னா நாம கொஞ்சம் முயற்சி செய்யணும். ஒரு வேலைக்கு போகணும், வேலை இல்லையா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அப்பதான் அந்த வேலை கிடைக்கும். அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். உடனே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டா பணம் காசெல்லாம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டிடும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நீங்க வேலைக்கு போங்க, எல்லா முயற்சிகளையும் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய வேலையைத்தான் முருகப்பெருமான் செய்வார். ஏன்னா நம்மளுடைய விதியையே மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தான் இருக்குது. அருணகிரிநாதர் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொள்வதற்காக மலை உச்சியில் இருந்து கீழ் விழுவதற்குத்தான் அவர் தயாராக இருந்தார். அப்படி வாழ்வின் நுனியில் இருந்தவரின் வாழ்க்கையை மாற்றியவர் தான் முருகப்பெருமான். அப்ப நம்மளுடைய விதியையும் முருகப்பெருமான் கண்டிப்பா ஒரு நாள் மாற்றுவார். அப்ப நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா முருகப்பெருமானை மனமுருகி மன்றாடி உள்ளன்போடு நம்பிக்கையோடு அவரை வழிபாடு செய்வது மட்டும் தானே தவிர நம்ம என்ன வந்து அவருக்கு செய்யறோம், நாம எந்த அளவுக்கு அவருக்கு நைவேத்தியம் வச்சிருக்கிறோமா, தங்கம் ஆபரணம்னு செலுத்தி அவரை வழிபாடு செய்யணுமா, அதை பார்க்கவே மாட்டாரு. அவரு எந் எந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்மளை வழிபாடு செய்யறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் முருகப்பெருமான் பார்ப்பாரே தவிர மற்ற எதையும் அவர் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது கிடையாது. கண்டிப்பா முருகப்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளும் வறுமைகளும் நிச்சயம் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.